ரவுடிசம் பண்றோம்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.
தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். ஆரம்பித்ததா திமுக பாமக மோதல், என்ன நடந்தது வாங்க இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம். அதாவது திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் எங்க சென்றாலும் பாமக விமர்சிக்கிறது வேலையா வச்சிருக்காரு. தர்மபுரியில பரப்புரைக்கு சென்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாமக சமூக நீதி கட்சியா, பாமக சமூக நீதி கட்சின்னு சொல்லிட்டு இப்படி போய் பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டீங்களே, அவங்க இடஒதுக்கீடு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி பல கேள்விகளை எழுப்பியிருந்தார். இப்போ தமிழக அரசியல் களத்தை பார்த்தீங்கனாலே யாரும் சாதனையை சொல்லி இங்க ஓட்டு கேட்கல, எதிர்த்தரப்பினரை எதனா சொல்லி மடக்கிட்டு அவங்க ஓட்டை வாங்கணும் அப்படிங்கிறது தான் குறிக்கோளா வச்சிருக்காங்க. அறுபது ஆண்டு காலமா ஆட்சி செய்த இந்த திராவிட கட்சிகள் என்ன சொல்லி ஓட்டு கேட்கறாங்க தெரியுமா? பாமக வந்து இப்படி பண்ணிட்டாங்க, பாமக எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு ஒரு குரூப் பேசுறாங்க. பாமக வந்து எங்க என்ன பண்ணிட்டாங்க, சமூக நீதி கட்சின்னு சொல்லிட்டு இப்படி போயிட்டு பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. நீங்க பண்ண நல்லதை சொல்லுங்கடா அப்படின்னா அதுக்கு அவனுங்கள்ட்ட எதுவுமே இல்லை. சரி, நம்ம இந்த விஷயத்துக்கு வருவோம். ஸோ இந்த மாதிரி ஸ்டாலின் அவர்கள் பேசிக்கிட்டு இருந்தார். இதுக்கு நம்ம மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு தரமான பதிலடி கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சமூக நீதியை பத்தி பேசுறதுக்கு திமுகவுக்கு தகுதி இருக்கா? அப்படி திமுக பேசுதுன்னா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பேசட்டும், நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த காக்கா கலையில் அறிக்கையை குப்பையில போட்ட காங்கிரஸ் கூடயே நாங்கள் இருந்து இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் இட இடஒதுக்கீடை நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். அப்பேற்பட்ட எங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில நாங்கள் தான் வலிமையா இருக்கோம். அப்படி இருக்கும் போது எங்களால் வந்து இதை பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இதோட மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுத்தலை, ஒரு அஞ்சு பக்கம் அளவுக்கு தன்னோட ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதை நம்ம போஸ்டா கூட போட்டிருக்கோம், அதை நீங்க பாத்துக்குங்க. இதே போல அதிமுக தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாமக எங்களுக்கு துரோகம் பண்ணிருச்சு, நாங்க தானே பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தோம் அப்படிலாம் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதாவது பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தோங்கிறத விட அதை பாமக பெற்றுச்சுங்கிறது தான் சரியா இருக்கும். ஏன்னா இவங்களே எடுத்து கொடுத்தாதான் அதுக்கு பேர் கொடுத்தது. பாமக இதை தொடர்ந்து வலியுறுத்தி இதுக்காக பல தியாகங்களை செஞ்சாங்க. அதனாலதான் இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து. இப்படி சொல்றவங்களுக்கும் பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் சரியான பதிலடி கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதிமுக கொடுத்துச்சுங்கிறத விட இடஒதுக்கீடு கெடுத்துச்சுங்கிறது தான் சரியா இருக்கும். இருபத்தொன்னு தேர்தலில் இருபத்தி ரெண்டு தொகுதிகள் இடைத்தேர்தல் நடந்துச்சு, அதுல பாமக ஒரு தொகுதியில கூட நிக்கல. எங்களுக்கு சீட்டுலாம் வேணாம், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்க ஆதரவு தெரிவிச்சோம். அந்த ஆதரவுனாலதான் ஒன்பது எம்எல்ஏ ஜெயிச்சு அவங்க ஆட்சியில திருப்பி உட்கார்ந்தாங்க. பாமக இல்லைன்னா அன்னைக்கே அதிமுக ஆட்சி கவுந்திருக்கும். அதிமுகங்கிற கட்சி இன்னைக்கு இருக்குன்னா அதுக்கும் பாமக தான் காரணம் அப்படின்னு பல டேட்டாஸோட தகவலை வெளியில சொல்லியிருந்தார். வன்னியர் இடஒதுக்கீடுக்கு நாங்கள் ஆறு கட்ட போராட்டம் நடத்தியிருக்கோம். கடைசி டைம்ல கொடுத்து அந்த இது ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அதுவே ஒரு மாசத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கான அறிக்கையெல்லாம் சமர்ப்பிச்சு கரெக்டான சட்டத்தை நிறைவேற்றிருக்க முடியும். இன்னைக்கு வன்னியர் இடஒதுக்கீடு ரத்தாயிருக்குன்னா அதுக்கு அதிமுக தான் காரணம். அது மட்டும் இல்லாம அவங்க கொண்டு வந்த சட்டம் தான், ஆனா இடஒதுக்கீடு ரத்தாயிருக்கு. ஆனா இது வரைக்கும் அவங்க வந்து கோர்ட்ல போய் முறையிடல, அந்த இடஒதுக்கீடு வேணும்னு போய் நிக்கல. பாமக தான் நின்றுகிட்டு இருக்கு, பாமக தான் போராடிக்கிட்டு இருக்கு. வன்னியர் மேல நிஜமாவே உங்களுக்கு அக்கறை இருந்தா நீங்க போய் கேட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா சாடி இருந்தார். அதனால எல்லாருக்குமே தெரியும் அதிமுக நிலைப்பாடு என்ன, வன்னியரோட இடஒதுக்கீடு அவங்க ஆதரிக்கிறாங்களா அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது உதயநிதி போயிட்டு ஒரு பரப்புரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்க உள்ள மக்கள் எல்லாம் கேட்கறாங்க, டாஸ்மாக்கை எப்போ மூடுவீங்க அப்படின்னு.
டாஸ்மாக் எப்போ மூடுவோமா? அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக மூடிடுறோம் அப்படின்னு சொல்லி கலைஞர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனால் நீங்கள் அப்போ ஓட்டு போட்டீங்களா? அதிமுகவுக்கு தானே போட்டீங்க, இப்போ வந்து கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அட டேய், இப்போ உங்கள் ஆட்சி தானே நடக்குது, இப்போ நீங்கள் அதை ரத்து பண்ண வேண்டியதானே, இப்போ பூர்ண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டியதானே? அப்போ போட்டிருந்தா பண்ணியிருப்பாங்களாம், இப்போல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்போ நீங்கள் சொன்னதுக்கு காரணம் என்ன? அப்போது பாமக தனிச்சு நின்றுச்சு. அவங்களோட முதல் கொள்கையான பூர்ண மதுவிலக்கு கொள்கையை முதல் நாள் முதல் கையெழுத்துன்னு சொன்னாங்க. ஸோ எங்கே பயந்து மக்கள்லாம் போயிட்டு அங்கே ஓட்டு போட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு பயந்து நீங்கள் இந்த அறிவிப்பை கொடுத்தீங்க. இது எல்லா மக்களுக்கும் தெரியாதா? இத்தனை வருஷம் இல்லாத அக்கறை ரெண்டாயிரத்தி பதினாறுல மட்டும் எங்கே வந்துச்சு உங்களுக்கு? அடுத்தது ஆட்சி வந்திருக்குல்ல, போட வேண்டியதானே கையெழுத்த போட்டு பூர்ண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டியதானே? இதையும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்டிருந்தார். இது போன்ற கள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு. நன்றி, வணக்கம்.